ஹரி ஓம். ஓம் நம சிவாய. அன்பான மக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடியேன் யோகரத்னா ரவி, உங்கள் ரவி. இன்று நாம் ஒரு அற்புதமான காணொலி உள்ள போக போகிறோம். எப்பொழுதும் போல இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகைகள் சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த மூன்றுக்கும் உள்ள மருத்துவ குணங்கள் எப்படின்றத பார்ப்போம். இதெல்லாம் நம்ம அஞ்சாரப்பெட்டியில் உள்ளது தான். இது நமக்கு எப்படி வந்து பயன் தருதுன்றதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் முதலில் தாங்கள் சென்று பார்க்க வேண்டியவர் மருத்துவர். அவரை முதல்ல போய் பார்த்துருங்க. பார்த்துட்டு அடியன் சொல்ற இந்த மருத்துவ குறிப்பு மூலிகை நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறதுலையே எப்படி வந்து நீங்கள் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்றது தான் நான் வந்து படித்து உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அதற்கு முன்னாடி அடியனை பற்றி ஒரு சிறு முன்னுரை. அடியன் வந்து யோகரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ, யோகா ஆசிரியர். கடந்த 1987 முதல் இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் யோகாவை பரப்பி வருகின்றேன். அதில் பார்த்தீங்கன்னா பிற நாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, Switzerland, Italy, France, Belgium, Holland போன்ற நாடுகளில் சென்று யோகாவை பரப்பியுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் பல உலக நாட்டில் இருக்கவங்களுக்கும் வந்து இங்கே வரும்போதெல்லாம் வந்து அவங்களுக்கும் வந்து பயிற்சி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இங்கே யாருக்காவது வந்து உங்களுக்கு சென்னையில் யோகா கிளாஸ் நேரடியாக வந்து எடுக்கணும்னா என்னுடைய கைபேசி எண் 9840104526 என்ற எண்ணிற்கு கைபேசி எண்ணுக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடியன் உங்கள் இல்லத்திலேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னால் ஆஃபீஸில் வந்து எடுத்துருவேன். கம்பெனினா கம்பெனியில் வந்து எடுத்துருவேன். குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை யாருக்கு வேணாலும் கிளாஸ், 100 வயசுக்கு மேலே இருக்கட்டும் அவங்களுக்குலாம் கிளாஸ் இருக்குது. அது இல்லாமல் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய ஆட்டிசம் அதனால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் வந்து நம்ம வந்து கிளாஸ் எடுக்கலாம். உடல்நல குறைவு உள்ள மக்களுக்கு முதியோர்களாக இருந்தாலும் சொல்லுங்கள், அவங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து பயிற்சி கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அடியன் வந்து ஒரு உலக அமைதி காப்பாளர் கூட. கடந்த 1985 முதல் சுமார் 3 லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக சைக்கிள் மிதிவண்டி உலக அமைதிக்காக சென்று வந்துள்ளேன் இந்தியாவில் பல இடங்களில். அது இல்லாமல் 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே இந்தியாவில் பல முறை மோட்டார் சைக்கிள்லையும் உலக அமைதிக்காக சென்று வந்துள்ளேன். இது வந்து உலகம் வெப்பமயமாகக்கூடாது, போரில்லா உலகம், அணு ஆயுத ஒழிப்பு, குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத நாடு, சுகாதாரம், மருத்துவம் போன்றவைகளாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அடியன் வந்து இங்கேருந்து மகா கும்பமேளா 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது, அதுக்கு சென்று வந்திருக்கேன். போய் வந்துட்டு இப்போ பாருங்க திரிவேணி சங்கமம்.